பார்த்துட்டே இருப்பாங்க. நல்ல திறமையாட்டக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு வாய்ப்பு கூ கூப்பிட்டும் கூட கொடுக்கறக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ட்ரெண்ட் ஆக்குறவங்க வந்துட்டு வாய்ப்பெல்லாம் கொடுக்க முடியாது. சும்மா வர்றதா நல்லா இருந்தா நல்லா இருந்துச்சு கொடுத்து ஷேர் பண்ணி கொடு அப்படின்ட்டு போய் ஷேர் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு ட்ரெண்டு என்பது உங்களுக்கு நல்லது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அது ஒரு விதத்தை விதமான பொழுதுபோக்கு. எந்த அளவுக்கு நீங்கள் சருன்னு இறங்குறீங்களோ அந்தளவுக்கு சருன்னு இறங்குவீங்க. நிறையா இப்போ சினிமாவில் நடித்து ஃபேமஸ் ஆகி இருக்கிறவங்க வேறு. இப்போ இந்த யூடியூப்பு இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகி சர்ருன்னு போயிட்டு சர்ருன்னு இறங்குறவங்களும் வேறு. அது உனக்கு எந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்குதோ, உனக்கு எந்த அளவுக்கு அறிவு இருக்குதோ, உனக்கு எந்த அளவுக்கு திறமை இருக்குதோ, அவங்க கேட்கும்போது நீ ஒன்று பேசுவ, இல்லை அவங்க கேட்காமயே நிறைய சொல்லுவ, நிறைய விஷயம் சொல்லுவ, அது அப்படியே ட்ரெண்ட் ஆகுது. இப்போ காமெடியெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. எந்த பாட்டுக்கு எந்த டான்ஸ் ஆடுவாங்க, எந்த டான்ஸ்க்கு எந்த பாட்டு ஆடுவாங்க தெரியாமல் ஆடுவாங்க. சரிங்களா? அது இயற்கைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நல்லா ப்ரொஃபைலாக வந்துட்டு கோமாளியாக பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. இது வந்துட்டு சும்மா ஜாலிக்கு டான்ஸுங்கிறது வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் ஆகாமையே காமெடி ஆனாலுமே டான்ஸுங்க வந்து நல்லா கேட்டுக்குங்க. அது ஒரு உடற்பயிற்சி, அது உடற்பயிற்சி மாதிரி தான் பண்ணணும். நீ எப்படி வேணால் கையாட்டு காலாட்டு என்னமோ பண்ணிட்டு வித்தியாசமாக பண்ணிட்டு உடற்பயிற்சியை பண்ணு, நல்லாயிருக்கு. அது பண்ண மாட்டாங்க நிறைய பேர். எப்படியோ ஏதோ ஒரு விதத்தில் ட்ரெண்ட் ஆயிடுவாங்க. அது அவங்களுக்கு நில கிடையாது, கொஞ்ச நாள் தான். மக்கள் எவ்வளோ நேரம் அந்த ட்ரெண்டு வச்சுருப்பாங்க.